إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وبعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ஆரம்பமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அல்லாஹுடைய தூதர் மீதும் அந்த தூதருடைய பாசத்திற்குரிய குடும்பத்தார்கள் மற்றும் தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறியவனாக, உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹுவின் அச்சத்தை நினைவூட்டியவனாக இந்த ஜும்ஆ குத்துபாவை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக, நம்முடைய இறுதி முடிவை இறுதி தங்குமிடத்தை சிறந்ததாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன். மதிப்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்கள் மீது, குறிப்பாக மூமின்கள் மீது விசேஷமாக கருணை செலுத்தக்கூடியவன், அன்பு செலுத்தக்கூடியவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக படைப்புகள் அனைவர்கள் மீதும் அவன் தன்னுடைய கருணையை, தன்னுடைய இரக்கத்தை பொழிந்து கொண்டே இருக்கின்றான். அதிலும் குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஃமின்கள், அவனை நம்பிக்கை கொண்ட மக்கள் மீது அதிக விசேஷமாக தனி கவனிப்பை அவர்கள் மீது அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஏனென்று சொன்னால் அவர்கள் தன்னை நம்பிக்கை கொண்டவர்கள், தனக்காக வேண்டி அமல் செய்யக்கூடியவர்கள். எனவே அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா தனி ஒரு கவனிப்பை, விசேஷமான ஒரு அன்பை அவர்கள் மீது எப்பயுமே வைத்திருக்கின்றான். அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய ஈமானாக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்யக்கூடிய அமல்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் சிறு ஒரு உழைப்பு செய்தாலும் சிறு முயற்சி செய்தாலும் அல்லாஹு தஆலா அதை இரட்டிப்பாக்கி கொடுக்கின்றான், பன்மடங்காக்கி கொடுக்கின்றான். காரணம், அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான், இறைநம்பிக்கை அடிப்படையிலே அல்லாஹ் அவர்களுடைய சிறு முயற்சிக்கும் பெரிய கூலியை, பெரிய வெகுமதியை அல்லாஹ் கொடுக்கின்றான். உதாரணமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அடியார்கள் மீது எவ்வாறு கருணை வைத்துள்ளான், அன்பு வைத்துள்ளான் என்பதற்குண்டான ஒரு உதாரணத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறுகிறார்கள்.
அடியான் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று உள்ளத்தால் நாடுகின்றான், உறுதி வைக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் அதை ஒரு முழுமையான நன்மையாக பதிவு செய்கின்றான். சுப்ஹானல்லாஹ். அவன் எடுத்த அந்த எண்ணத்திற்கு, அவன் நாடிய அந்த நாட்டத்திற்கு ரப்புல் ஆலமீன் ஒரு முழுமையான ஒரு கூலியை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அவன் எண்ணத்தை, அந்த எண்ணத்தை நிறைவேற்றும் பொழுது, அந்த செயலை செய்யும் பொழுது, அந்த நல்லறத்தை செய்யும் பொழுது அல்லாஹு தாலா 1லிருந்து 10 வரை அந்த நன்மையாக பதிவு செய்கின்றான். 10 மட்டுமல்ல, அதை 700 மடங்காக அல்லாஹ் எழுதுகின்றான். 700 மடங்கும் அல்ல, அதை விட அதிகமாக பன்மடங்காக அல்லாஹ் அந்த நன்மையை பதிவு செய்கின்றான். சுப்ஹானல்லாஹ். எந்த ஒரு நன்மைக்கு? ஒரே ஒரு நன்மை, அதை அவன் செய்வதற்கு முன்பாக இருந்தும் சரி, செய்யும் போதும் சரி, செய்து முடிக்கின்ற வரை அந்த மனிதனுடைய, அந்த மூமினுடைய இறை எச்சத்திற்கு ஏற்ப, இறை சிந்தனைக்கு ஏற்ப அதை 1லிருந்து 10 வரை, 10லிருந்து 700 மடங்கு வரை, 700லிருந்து இன்னும் அதிகமான மடங்குகள் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மூமினுடைய செயலுக்கு கூலி வழங்குகின்றான். சுப்ஹானல்லாஹ். எப்பேற்பட்ட சிறப்பு என்று பாருங்கள், எப்பேற்பட்ட கூலி என்று பாருங்கள். எங்காவது இதை பார்க்க முடியுமா? உதாரணமாக பள்ளிக்கூடங்களிலே தேர்வுகள் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு கொஸ்டின்களுக்கும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் சில மதிப்பெண்கள் வரையறுத்து வைத்திருப்பார்கள். 1 வேர்டு என்று சொல்லி, 2 மார்க் 2 வேர்டு என்று சொல்லி, 10 மார்க் 5 மார்க் என்று வைத்திருப்பார்கள். அந்த கொஸ்டினை நாம் எழுதும் பொழுது அதற்குண்டான மதிப்பெண்கள் தான் போடுவார்கள். நல்லா எழுதியிருக்கான், சரியாக எழுதியிருக்கான், மிகவும் துல்லியமாக எழுதியிருக்கான் என்று சொல்லி 5 மார்க்கு 10 மார்க் ஆகாது, 10 மார்க்கு 20 மார்க் ஆகாது. ஆனால் அல்லாஹ் தாலா அடியார்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றான், எவ்வளவு பாசம் வைத்திருக்கின்றான், நேசம் வைத்திருக்கிறான் என்பதற்குண்டான அடையாளத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். அடியான் ஒரு செயலை, நல்ல செயலை நாடுகின்றான். நான் தொழுக வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், ஒரு குர்ஆன் செய்ய வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், திக்ர் செய்ய வேண்டும் என்று உள்ளத்தால் நாடுகிறான். ஆனால் இதை இன்னும் செய்யவில்லை என்று சொன்னால் கூட அதை அல்லாஹ் தாலா ஒரு நன்மையாக பதிவு செய்கின்றான். பிறகு செய்யும் போது அந்த ஒரு நன்மை 10 நன்மையாக, 10 நன்மை 700 மடங்காக, இன்னும் அதை விட அல்லாஹ் தாலா கூட்டி கொடுக்கின்றான். வஇன் தகு ஹஸனதன் யுதாஇஃபுஹா. அது ஒரு நன்மையாக இருந்தாலும் அல்லாஹ் அதை பன்மடங்காக்கி கொடுக்கின்றான். அல்லாஹ் தான் நாடுகிறவருக்கு அடியார்களுடைய கூலிகளை பன்மடங்காக கூட்டி கொடுக்கிறான் என்று ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீஸ்களிலும் அதிகமாக இந்த அல்லாஹ்வுடைய அருளை பற்றி, அவனுடைய விசேஷமான கவனிப்பை பற்றி ஏராளமான இடங்களை நமக்கு கூறியிருக்கின்றார்கள். அப்ப இதையெல்லாம் நமக்கு எதை சுட்டி காட்டுகின்றது? அல்லாஹ் தஆலா நம் மீது அன்பு வைத்திருக்கின்றான், அவன் நம்மை விரும்புகின்றான், நேசிக்கின்றான். அடியானுடைய சின்ன முயற்சிகளுக்கும் அல்லாஹ் தனி கவனிப்பை வைத்திருக்கின்றான்.
எனவேதான் அல்லாஹ்வுடைய ஹதீஸை அல்லாஹ் அறிவிப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை குதிஸிலே வருகிறது. அவன் என் பக்கமாக ஒரு ஜான் நெருங்கி வந்தால் நான் அவன் பக்கமாக இரண்டு ஜான் நெருங்கி வருகின்றேன். அவன் என் பக்கமாக ஒரு முழம் நெருங்கி வந்தால் நான் அவன் பக்கமாக இரண்டு முழம் நெருங்கி வருகின்றேன். அவன் என் பக்கமாக நடந்து வந்தால் நான் அவன் பக்கமாக ஓடி வருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இதெல்லாம் எதை குறிக்கிறது? அல்லாஹ் அடியார்கள் மீது விசேஷமான அன்பு வைத்திருக்கின்றான். அடியார்களுடைய செயலை அல்லாஹ் விரும்புகின்றான். அதை அடியார்களுக்காக நாளை மறுமையிலே பாதுகாத்து வைத்திருக்கின்றான். இன்னஹா ஹிய அஅமாலுக்கும் உஹ்ஸீஹா லக்கும். நீங்கள் செய்யக்கூடிய நல்லறங்கள் நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கானது. அதை நாம் சேமித்து வைத்திருக்கின்றோம். ஒரு ஸ்டோரேஜாக, சேவிங்காக, ஒரு பேங்காக நன்மைகளுடைய பட்டியலை, நன்மைகள் நீங்கள் சேகரித்த நன்மைகளை நாம் மறுமைக்காக உங்களுக்கு தயாரிப்பு செய்து வைத்திருக்கின்றோம். மறுமையிலே நாம் அதை உங்களுக்கு முழுமையான கூலிகளாக திருப்பி தருவோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே நம்முடைய செயல்களை, நாம் செய்யக்கூடிய அமால்களை, அது சின்ன அமலாக இருந்தாலும் சரி, அதற்கு இரட்டிப்பான பன்மடங்கான கூலிகளை கொடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நன்மைகளை நமக்காக வேண்டிய மறுமை நாளில் நமக்கு சேமித்து வைத்திருக்கின்றான். மறுமை நாளிலே அதுக்கு நமக்கு முழுமையாக கொடுப்பான். மாத சம்பளத்தில் எந்த பிடித்தமும் இருக்காது. உங்களுக்கு என்ன மாத சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அல்லாஹ்விடத்தில் அந்த மாத சம்பளம் என்பது போனஸாக கிடைக்கும். அதைத்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு விளக்குகின்றார்கள். எல்லா அமல்களுக்கும் உங்களுக்கு போனஸ். ரமலான் மாதம் வரப்போகிறது, அதில் நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் இரட்டிப்பான போனஸ். நீங்கள் இஹ்லாஸாக செய்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு அல்லாஹ்வுடைய உள்ளச்சத்தோடு நீங்கள் செய்கிறீர்கள் சொன்னால் உங்களுடைய அமல்கள் அல்லாஹ்வுடைய இதில் ஏற்றுக்கொள்ளப்படும். அது இரட்டிப்பான கூலியாக அல்லாஹ் உங்களுக்கு நாளை மறுமையிலே திருப்பி தருவான். சுப்ஹானல்லாஹ். எப்பேற்பட்ட விசேஷமான அன்பை அல்லாஹ் நம் மீது வைத்திருக்கிறான் என்று பாருங்கள். இன்னும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய பாசம் எந்த அளவுக்கு விசாலமானது என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள், நன்மைகள் அது நம்முடைய தீமைகளை போக்கி விடுகிறது என்ற ஒரு வழிமுறை அல்லாஹ் நம்முடைய மார்க்கத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இன்னல் ஹசனாத் யுதுஹிபுன செய்யிஆத். நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள் நாம் செய்த பழைய தீமைகளை போக்கி விடுகின்றது. சுப்ஹானல்லாஹ். நாம் தொழக்கூடிய 5 நேர தொழுகைகள் அதற்கு இடைப்பட்ட மத்தியில் உள்ள பாவங்களை போக்கி விடுகிறது. நாம் தொழுகைக்காக வேண்டி உது செய்து வருகின்றோம். அப்படி உது செய்யும் பொழுது முகத்தை கழுவும் போது, கைகளை கழுவும் பொழுது, கால்களை கழுவும் பொழுது அந்தந்த உறுப்புகளில் நிகழ்ந்த பாவங்கள் அதன் மூலமாக மன்னிக்கப்படுகின்றது. பள்ளிவாசலுக்காக வேண்டி எட்டுகள் எடுத்து வைத்து நடந்து வருகின்றோம். ஒவ்வொரு எட்டுகளுக்கும் பாவம் மன்னிக்கப்பட்டு ஒரு தரஜா அந்தஸ்து கூட்டப்படுகிறது. ஒரு ரமலானிலிருந்து இன்னொரு ரமலான் வரை மத்தியில் இடைப்பட்ட காலங்கள் மன்னிக்கப்படுகின்றது. ஒரு உம்ராவிலிருந்து இன்னொரு உம்ரா வரை மத்தியில் நிகழ்ந்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு வருகிறது. இப்படி ஏராளமான விஷயங்கள் நாம் செய்யக்கூடிய நல்லறங்களின் மூலமாக நாம் செய்த பழைய தீமைகளை அழித்து விடுகின்றது. சுப்ஹானல்லாஹ்.
அதனால தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்பில் ஹஸனத அஸ்ஸய்யிஆ தம்ஹுஹா. நீ ஒரு தீமை செய்து விட்டால் அந்த தீமையை தொடர்ந்து அதை அழிக்கக்கூடிய ஒரு நன்மையும் தொடர்ந்து செய்துவிடு. நீ செய்யக்கூடிய நன்மையானது நீ ஏற்கனவே செய்த தீமையை அழித்துவிடும், போக்கிவிடும். எப்பேற்பட்ட ஒரு வெகுமதி என்று பாருங்கள். நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கும் அல்லாஹ் கூலி கொடுக்கின்றான். அதை 10லிருந்து 700லிருந்து 700 அதிகமான நன்மைகளை அல்லாஹ் பன்மடங்காக்குகின்றான். அது மட்டுமல்லாமல் நாம் செய்யக்கூடிய அந்த நல்லதுகளின் மூலமாக நம்முடைய பாவங்களையும் தீமைகளையும் அல்லாஹ் அளிக்கின்றான். அந்த தீமைகள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் சரி, ஹதீஸை குதிசிலே வருது, அல்லாஹ் சொல்வதா அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அடியானே, நீ என்னை சந்திக்கும் பொழுது பூமி முழுக்க பாவங்களை கொண்டு வருகிறார். இன்னும் ஒரு அறிவிப்பிலே வானத்தினுடைய முகலை முட்டும் அளவிற்கு அனான சமா, பூமி முழுக்க குராபில் அர்த், வானத்தினுடைய முகலை முட்டும் அளவிற்கு பாவங்களை கொண்டு வந்து என்னை சந்திக்கிறாய். ஆனால் எனக்கு நீ எதையும் இணை கற்பிக்காமல் இணை வைக்காமல் வந்தால் நீ கொண்டு வந்த பாவங்களின் அளவிற்கு மன்னிப்பால் நான் உன்னை சந்திப்பேன். ஆனல்லா எப்பேற்பட்ட ரஹ்மான் ரஹீம் கஃபூர் கஃபார் என்று பாருங்கள். அவன் பேரருளாளன், பேரன்பாளன். பாவங்களுடைய அளவு எவ்வளவு இருந்தாலும் சரி, மலையளவு இருந்தாலும் சரி, கடல் அளவு இருந்தாலும் சரி, பூமி முழுக்க இருந்தாலும் சரி, வானத்தினுடைய முகலை முட்டும் அளவிற்கு இருந்தாலும் சரி, ஒரே ஒரு நிபந்தனை என்ன? அந்த அடியான் அல்லாவிற்கு யாரையும் இணை வைத்திருக்க கூடாது, அல்லாவிற்கு இணை கற்பித்திருக்க கூடாது என்று சொன்னால் அல்லாஹ் அவன் கொண்டு வந்த பாவங்களுடைய அளவிற்கு ஏற்ப நன்மையால் அவனை சந்திப்பான். அவன் கொண்டு வந்த அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவேன் என்று கூறுகின்றான். பேர்பட்ட சிறப்பு என்று பாருங்கள். அல்லாஹ் நம் மீது அவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றான், பாசம் வைத்திருக்கின்றான், நேசம் வைத்திருக்கின்றான். இன்னல்லாஹ லா யுதுஇ அஜ்ரல் முஹ்சினீன். அல்லாஹ் உபகாரிகளின் முஃமின்களின் கூலியை வீணடிக்க மாட்டேன் என்று கூறுகின்றான். அவர்கள் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு என்னுடைய இபாதத்திற்காக வேண்டி ஒதுக்குகிறார்கள், நேரம் கொடுக்கின்றார்கள், என்னை நினைத்து பார்க்கிறார்கள், எனக்காக வேண்டி சுஜூது செய்கிறார்கள், எனக்காக வேண்டி தான தர்மங்கள் செய்கிறார்கள். எனவே அதை நான் பாதுகாப்பேன், அவர்களுடைய கூலியை வீணடிக்க மாட்டேன் என்று கூறுகின்றான். இப்படியெல்லாம் கூறக்கூடிய ரப்பு, இப்படியெல்லாம் விசேஷமான கருணை காட்டக்கூடிய ரப்பு, இப்படியெல்லாம் கூலிகளை பன்மடங்காக கூட்டி கொடுக்கக்கூடிய ரப்பு, இப்படியெல்லாம் நன்மைகளின் மூலமாக பாவங்களை அழிக்கக்கூடிய ரப்பு நம்மை ஒரே ஒரு விஷயத்தில் கண்டிக்கின்றான், எச்சரிக்கை செய்கின்றான். அதுதான் இங்க மிக முக்கியமானது. அந்த ஒரு விஷயத்தில் அல்லாஹ் பின்வாங்கவே மாட்டான், அதிலே சமரசம் செய்ய மாட்டான், அதிலே பாவ பரிகாரம் பார்க்க மாட்டான். இந்த விஷயம் அது அவனுக்கு செய்யக்கூடிய இபாதத், அவனுடைய ஹக்காகிய இபாதத்திலே அவனுக்கு இணையாக இன்ன பிற தெய்வங்களை, கூட்டாளிகளை, பங்குகளை ஆக்கிக் கொள்வது.
அந்த விஷயத்தை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அல்லாஹும் இருக்கிறான், அல்லாஹ்விற்கு இணையாக என்ன தெய்வங்களும் இருக்கிறது, சிலைகளும் இருக்கிறது, கற்களும் இருக்கிறது. அல்லது அல்லாஹ்வும் இருக்கிறான், அல்லாஹ்விற்கு உண்டான ஆற்றல் எங்களுடைய அவுலியாக்களுக்கும் இருக்கிறது, இந்த அவுலியாக்களும் சக்தி உள்ளவர் என்று அல்லாஹ்விற்கு கொடுக்க வேண்டிய இபாதத்தை அல்லாஹ் அல்லாதவருக்கு புகுத்துவது, அல்லாஹ்வுடைய ஆற்றலை அல்லாஹ் அல்லாதவருக்கு சேர்ப்பது. இப்படி சேர்த்தால், இப்படி கொடுத்தால் அவன் எவ்வளவுதான் அமல்கள் செய்திருந்தாலும் அவனுடைய அனைத்து நல்லறங்களும் வீணடிக்கப்பட்டுவிடும், அவனுடைய அனைத்து நற்செயல்களையும் அல்லாஹ் அழித்து விடுவான். நஊது பில்லாஹ். அல்லாஹ் நம்மை அதை விட்டு பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான், அல்லாஹ் நமக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றான். யாரை குறித்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான் என்று பாருங்கள். மனிதர்களை குறித்து அல்ல, நபிமார்களை குறித்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். எந்த நபிமார்கள் இந்த ஏகத்துவத்தை, இந்த தௌஹீதை மக்களுக்கு பரப்புவதற்காக வேண்டி, மக்களுக்கு சேர்ப்பிப்பதற்காக வேண்டி வந்தார்களோ, யாருடைய பணி முழு நேர பணி அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடியதாக மட்டுமே இருந்ததோ, தாவா தப்லீகுடைய பணியாக மட்டுமே இருந்ததோ, அந்த நபிமார்களை குறித்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். பாருங்கள், வலவ் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானூ யஅமலூன். அந்த இறை தூதர்கள், அந்த நபிமார்கள் இணை வைத்தாலும் அவர்கள் செய்த அனைத்து நல்லறங்களும் அழிக்கப்பட்டுவிடும். மஆதல்லாஹ். எப்பேற்பட்ட எச்சரிக்கை என்று பாருங்கள். இதற்கு முன்பாக என்னெல்லாம் பார்த்தோம்? அல்லாஹ் அடியார்கள் செய்யக்கூடிய எண்ணக்கூடிய அந்த எண்ணத்திற்கு கூலி கொடுக்கின்றான். அவன் செயலை செய்யும் பொழுது 10லிருந்து 700 மடங்கு வரை அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுக்கின்றான். அவர்களுடைய செயல்களை, அமல்களை அப்படியே பத்திரப்படுத்தி வைத்திருப்பதாக அல்லாஹ் கூறியதையெல்லாம் நாம் பார்த்தோம். ஆனால் அல்லாஹ் இந்த ஒரு விஷயத்திலே மட்டும் சலுகை கொடுப்பதில்லை, தளர்வு கொடுப்பதில்லை. ஏன்? இது அல்லாஹ்விற்கு நாம் செய்ய வேண்டிய ஹக்கு, இது அல்லாஹ்வுடைய ஹக்கு. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், இது மகப்பெரிய மாபெரும் ஒரு அநீதி என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்வுடைய ஹக்கை இன்னொருவருக்கு நாம் கொடுப்போமே ஆனால் அதுதான் மிகப்பெரிய ஒரு அநீதி என்று அல்லாஹ் நம்மை எச்சரிக்கை செய்கின்றான். நபிமார்களை குறித்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். முன்னாடி அந்த முன் சொன்ன வசனங்களில் எல்லாம் அல்லாஹ் நபிமார்களை பற்றி சொல்கின்றான். யூனுஸ், இஸ்ஹாக், இஸ்மாயில் என்ற பெரிய பெரிய நபிமார்களை பற்றி எல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் கடைசியாக முடிக்கின்றான். அவர்கள் இணை வைத்தாலும், என்னுடைய வணக்கத்திலே ஒருவரை கூட்டாக்கினாலும் அவர்கள் செய்த அனைத்து நல்லறங்களும் அழிக்கப்பட்டுவிடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். அதோடு மட்டுமல்ல, அல்லாஹ் மேலும் எச்சரிக்கை செய்கின்றான். நம்முடைய நபியை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். வலக்கது ஊஹிய இலைக்க வ இலல்லதீன மின் கப்லிக் லஇன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக். நபியே, உங்களுக்கு வஹி அறிவிக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு முன் சென்ற நபிமார்களுக்கும் வஹி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. என்ன இறை செய்தி தெரியுமா? நீங்கள் இணை வைத்தாலும் உங்களுடைய அனைத்து நல்லமல்களும் அழிக்கப்பட்டுவிடும். நஊது பில்லாஹ். யாரை பார்த்து அல்லாஹ் பேசுகின்றான்? நபியை பார்த்து அல்லாஹ் பேசுகின்றான். அதன் மூலமாக நம்முடைய அவருடைய சமுதாயத்தை நம்மை அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். நீங்கள் எவ்வளவுதான் அமல்கள் செய்திருந்தாலும், மலையளவு நன்மைகளை குவித்து வைத்திருந்தாலும், சேமித்து வைத்திருந்தாலும், அல்லது கடல் பரப்பளவு நீங்கள் நன்மைகளை சேவிங்காக ஒரு ஸ்டோரேஜாக வைத்திருந்தாலும், அல்லாஹ் உடைய ஹக்கிலே நீங்கள் இணை வைத்திருந்தால் அந்த தௌஹீதிலே நீங்கள் ஷிர்கை இணைத்திருந்தால் உங்களுடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் அழித்து விடுவான். நஊது பில்லாஹ். நாமெல்லாம் போனுடைய ஸ்டோரேஜ் அதிகமாகும் பொழுது என்ன செய்கின்றோம்? டெலிட் ஃபார் எவ்ரி ஒன், ஒன்றுமே தெரியாமல் இருந்த சுவடே தெரியாமல் அழித்து விடுகின்றோம். கிளீன் ஸ்டோரேஜ், ஒட்டுமொத்த டேட்டாவையும் கிளீன் பண்ணி விடுகின்றோம், கிளியர் செய்து விடுகின்றோம். அது போன்று நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும், நம்முடைய பதிவேட்டிலே பதிவு செய்யப்பட்ட எல்லா நல்ல அமல்களையும் நாம் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்து விட்டோமே என்று சொன்னால் அல்லாஹ் எல்லா அமல்களையும் அழித்து விடுவான். நஊது பில்லாஹ். லைன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலு. அதை தான் ரப்புல் ஆலமீன் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். எனவே ஷிர்க் அல்லாஹ்வுடைய ஹக்கிலே செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அநீதம். ஷிர்க் என்று சொன்னால் பகிரங்கமாக அல்லாஹ் அல்லாதவரே தெய்வங்களை நாம் கூட்டாக்குவது, சிலைகளுக்கு முன்னாடி போய் நிற்பது, கோவில்களுக்கு முன்னாடி போய் நிற்பது மட்டுமல்ல, அது மட்டும் ஷிர்க் அல்ல. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் அந்த ஷிர்க் என்பது மூமின்களை அறியாமல் அது கலந்திருக்கிறது. சில மூமின்கள், முஸ்லிம்கள் அந்த ஷிர்க்கை நியாயப்படுத்துகின்றார்கள். நாங்கள் இந்த நோக்கத்தில் தான் நாங்கள் நபிகளாரை புகழ்கின்றோம், இந்த நோக்கத்தில் தான் நாங்கள் தர்காக்களுக்கு செல்கின்றோம், இந்த நோக்கத்தில் தான் நாங்கள் அவுலியாக்களிடையே இஸ்திகாசா செய்கின்றோம், அவர்களை இடைத்தரகர்களாக ஆக்குகின்றோம் என்றெல்லாம் கூறி அவர்கள் செய்யக்கூடிய இணை வைப்பை நியாயப்படுத்துகின்றார்கள். அஊது பில்லாஹ். எந்த ஒரு செயல் அவர்களுடைய செய்த நல்லவர்களை பாதிக்குமோ அழிக்குமோ, எந்த ஒரு செயலால் அவர்கள் நாளை மறுமையில நரகத்திற்கு செல்வார்களோ அப்பேற்பட்ட ஒரு செயலை நியாயப்படுத்துகின்றார்கள். மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ் தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அது அல்லாத பாவங்களை, இணை வைப்பு அல்லாத பாவங்களை, அது பெரும்பாவமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தான் நாடுகிறவருக்கு மன்னிப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றான். ஆனால் இணை வைப்பை தவிர யார் அல்லாஹ்விற்கு இணை வைத்தவனாக மரணிக்கின்றானோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுகின்றான். அவன் சேரக்கூடிய இடம் நரகம்தான். அல்லாஹ் திருக்குறளை எச்சரிக்கை செய்கின்றான், இன்னஹு மை யுஷ்ரிகு பில்லாஹ் ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னah. யார் அல்லாஹ்விற்கு இணை வைப்பாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுகின்றான். நஊது பில்லாஹ். அல்லாஹ் நம்மை இணை வைப்பை விட்டும் பாதுகாக்க வேண்டும். இணை வைப்பினுடைய வகைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். எப்பேற்பட்ட ஒரு விஷயம் என்று பாருங்கள். கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். எவ்வளவு அமல்கள் செய்கிறோம், எவ்வளவு கஷ்டப்படுகின்றோம், எவ்வளவு தான தர்மங்கள் செய்கின்றோம், எல்லாம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி, அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி அனைத்து அமல்களையும் செய்ய வேண்டும். அதே நேரத்திலே அந்த அமல்கள் நாளை மறுமையிலே நமக்கு சேமிப்பாக நம்மை நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் சேர்ப்பிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதில் இணை வைப்பை பூத்திவிடக்கூடாது, இணை வைப்பை கலந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வும் இருக்கிறான், அல்லாஹ்விற்கு இணையாக இவர்களும் இருக்கிறார்கள், எல்லாம் இதை கொண்டுதான் ஆகிறது. நான் இல்லை என்று சொன்னால் இதெல்லாம் நடக்காது. என்னுடைய வியாபாரம் தான், என்னுடைய பிள்ளை தான், என்னுடைய தந்தை தான், என்னுடைய கணவன் தான், மருத்துவர் தான் என்னை காப்பாற்றினார், ஜோசியக்காரன் குறிசுனருடைய பேச்சை தான் இது உண்மையாக நடந்தது, சூனியம் வைத்தது உண்மைதான், சூனியத்தை உண்மைப்படுத்துதல், இப்படியெல்லாம் இணை வைப்பனுடைய வாசனைகள், இணை வைப்பனுடைய வகைகள் நிறைய இருக்கின்றன. அதையெல்லாம் நாம் படிக்க வேண்டும், தெரிய வேண்டும், சரியான அக்கீதாவை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்தால்தான் நாம் நம்முடைய இந்த தௌஹீதிலே உறுதியாக இருப்போம். நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும். அது நாளை மறுமையில் நமக்கு பயனளிக்கக்கூடிய நல்ல அமல்களாக மாறும் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே மதிப்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஒரு விஷயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் மிகப்பெரிய ரஹ்மான், ரஹீம், கஃபூர், கஃபார். அவன் நம் மீது மிகவும் அன்பு வைத்திருக்கின்றான், நம் மீது மிகவும் பாசம் வைத்திருக்கின்றான், நம்முடைய செயல்களை அவன் கண்காணிக்கின்றான், அவன் நம்முடைய ஈமானை வீணடிப்பதில்லை என்று சொல்கின்றான். எனவே அந்த ரப்புக்காக வேண்டி அவன் எவ்வாறு நம் மீது விசேஷமாக கருணை வைத்திருக்கின்றானோ அது போன்று நாமும் அவனுக்கு செய்ய வேண்டிய ஹக்கிலே அநீதம் செய்துவிடக்கூடாது, அதிலே அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை நாம் சரியான முறையில் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தினால்தான் நாம் அவனை முழுமையாக நம்பிக்கை கொண்ட மூமின்களாக இருப்போம். அப்படி இருந்தால்தான் நாம் கொண்டிருக்கக்கூடிய ஈமான் நாளை மறுமையில் சொர்க்கத்திலே சேர்ப்பிக்கும். எனவே அப்பேற்பட்ட ஈமானை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். ஈமானுடைய வளர்ச்சிக்காக வேண்டி, ஈமானுடைய அதிகப்படுத்துவதற்காக வேண்டி என்னென்ன செயல்கள் எல்லாம் இருக்கிறதோ அதை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். அதுபோன்று நல்ல அமல்களை அதிகமாக செய்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.